வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு வந்து ஒரு முக்கியமான அதிர்ச்சி கொடுக்கும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதனால கடும் கோபத்திலையும் கடும் அதிர்ச்சிலையும் உன்னுடைய தலையெழுத்தை நீ மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி India வந்து இருக்காங்க. அப்படி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே லேட்டஸ்டாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீரென ஏற்பட்டிருக்க பதற்றம், சுற்றி வளைக்கப்பட்டிருக்காங்க அமெரிக்கா. அதாவது அமெரிக்காவுக்கு சிக்கல் ஏற்படுத்தும் விதமாக சீனாவும் ரஷ்யாவும் ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களையும் அதே போல இஸ்ரேல் பிரதமர் திடீர் உத்தரவு போட்டிருக்கிறாரு, அதிரடி தடை போட்டிருக்கிறாரு. இதனால ஆடி போயிருக்காங்க. இதை பற்றிய கூடுதல் தகவலையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக அமெரிக்காவை சுத்தி வளைச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு எதிராக வந்து சீனா ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான விஷயம் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது தற்போது நடக்கும் உக்ரைன் ரஷ்ய போருக்கு முக்கிய காரணம் வந்து அமெரிக்காவுடைய நேட்டோ படை தான். இந்த நிலையில தான் இதற்கு மாற்றாக மற்றொரு அமைப்பை உருவாக்க சீனா, ரஷ்யா, ஈரான் அப்படின்னு மூன்று நாடுகளும் கைகோர்த்திருக்காங்க. சோவியத் காலத்துல அதுக்கு போட்டியாக நேட்டோ உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா சோவியத் உடைஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாயும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைஞ்சிட்டு தான் இருக்கு. இதுதான் ரஷ்ய உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளி. கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவாக்கி கொண்டே வந்த அமெரிக்காவுடைய நேட்டோ வந்து கடைசியாக உக்ரைனுக்கு வந்து நின்னுச்சு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளர். அப்புறம் என்ன உள்ளே ஐயா அப்படின்னு சொல்லி நேட்டோவுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்றாரு. உக்ரைன் ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கும் நாடு. அதனால ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழரை சனி. இப்படி இருக்கும்போது உக்ரைன் வந்து நேட்டோல இணைஞ்சிட்டாங்கன்னா அமெரிக்க படைகள் வந்து நேரடியாக ரஷ்ய எல்லையில குவிக்கப்படும். இது பெரும் அச்சுறுத்தல் அப்படிங்கிறதுனால ரஷ்யா வந்து போரா அறிவிச்சாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரியில இந்த போர் வந்து தொடங்குச்சு. இரண்டு வாரங்கள் தான் போர் நீடிக்கும் அப்படின்னு ரஷ்யா சொன்னாங்க. ஆனா அமெரிக்கா கொடுத்த ஆயுத உதவினால இரண்டு ஆண்டுகள் கடந்து இப்போது வரைக்கும் உக்ரைன் ரஷ்ய போர் வந்து நீடிச்சிட்டு வருது. இதுவரைக்கும் பதினாறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மனிதாபிமான உதவியையும் இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வளர்ச்சி நிதி அப்படிங்கிற பெயர்லையும் ஒன்னு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் நேரடி உதவியாகவும் அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த நிதி எவ்வளவு அப்படின்னா Tamil நாட்டில் இருக்கும் ஏழு கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு கடந்த ஆண்டு போடப்பட்ட பட்ஜெட் தொகை முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி தான். அப்படின்னா உக்ரைன் வந்து எந்த அளவுக்கு பெற்றிருக்கு அப்படிங்கிறத நாம கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படி இருக்கும் பட்ஜெட்டில் தான் ரஷ்ய உக்ரைன் போரை சீனா வந்து தூண்டி விடுவதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாரு. அதாவது ரஷ்யாவுக்கு வந்து சீனா உதவி செய்வதாகவும் அதன் மூலம் போர் தொடர்ந்துட்டு வருவதாகவும் பிளிங்கன் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவே சொல்லிருச்சு, அப்புறம் என்ன, மற்ற எல்லா ஐரோப்பிய நாடுகளும் பிளிங்கனுடைய கருத்துக்கு ஆமாம் சாமி போட தற்போது சீனா குறித்து விவாதங்கள் மேலெழுந்திருக்கு. இப்படி ஒட்டுமொத்த மேற்குலகமும் சீனா ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பி இருக்கும் நிலையில தற்போது ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய மூன்று நாடுகளும் முக்கிய பணியில இறங்கியிருக்காங்க. அதாவது நேட்டோ அப்படிங்கிற அமைப்பு மூலம் எப்படி அமெரிக்கா தனக்கு சாதகமான நாடுகளுடன் இராணுவ கூட்டணி வச்சிருக்கோ அதே போல இந்த மூன்று நாடுகளும் புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க.
இதனை பிரிட்டன் உளவுத்துறையான எம்ஐ பிப்டீன் அப்படிங்கிறது வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. சீனாவுக்கு அமெரிக்கா வந்து தொடர்ந்து வர்த்தக நெருக்கடியை கொடுத்துட்டு வர்றாங்க. சீனாவின் பெரும்பாலான பொருட்கள் அமெரிக்காவிலையும் அமெரிக்க ஆதரவு நாடுகளையும் விற்க தடை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இணையம் தொடர்பான சேவைகளை அமெரிக்கா முடக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதே போல டிக்டாக் செயலிகளை முற்றிலுமாக முடக்க திட்டமிட்டிருக்காங்க அமெரிக்கா. ஈரானுடைய விவகாரத்துல வழக்கம் போல அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒரே அணியில நிக்கிறாங்க. அதனால இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து புதிய ராணுவ கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்யறாங்க. இவங்க மூணு நாடுகளும் கைகோர்த்து நேட்டோவுக்கு எதிராக புதிய கூட்டணி அமைக்கிறதுனால அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கூட்டணி எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படிங்கிறத. இதை தொடர்ந்து மாலத்தீவு சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே உரசல் தொடரும் நிலையில அங்கே இருக்க இந்திய ராணுவம் இன்னும் அஞ்சு நாட்கள்ல முழுமையாக வெளியேறும் அப்படின்னு மாலத்தீவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கும் தீவு கூட்டமான மாலத்தீவுல இந்திய இராணுவத்தினர் இருந்தாங்க. அங்கு தீவுகளுக்கு இடையே நோய்வாய்ப்பட்டவர்களை அழைத்து செல்வதில் சிரமம் நிலவிட்டு வந்த நிலையில அவர்களுக்கு உதவ இந்திய ராணுவம் அங்கே இருந்தாங்க. நோயாளிகளை எளிதாக சிறு தீவுகளிலிருந்து அழைத்து வர India வந்து ஹெலிகாப்டர் ஒன்றை கொடுத்திருந்தாங்க. அந்த ஹெலிகாப்டர் ஆப்ரேட் செய்யவும் பராமரிக்கிறதுக்கும் இந்திய இராணுவத்தினர் அங்கே இருந்தாங்க. இருந்தாலும் இந்திய ராணுவம் அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு மாலத்தீவு அதிபர் முய்சு சொன்னாரு. கடந்த ஆண்டு அதிபர் தேர்தலில் முய்சு இதைத்தான் பிரதான பிரச்சாரமாகவே முன்னெடுத்திருந்தாரு. இதனால தேர்தலில் வென்றவுடன் இந்தியர்கள் வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. இது தொடர்பாக இரண்டு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்த நிலையில மே மாதத்துக்குள்ள இந்திய டீம் வந்து வெளியேறும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. ஏற்கனவே முதல் டீம் மாலத்தீவிலிருந்து வெளியேறிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக இராணுவம் சாராத தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஹெலிகாப்டரை ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கிடையில தான் மாலத்தீவுகளிலிருந்து இந்திய வீரர்களை வாபஸ் பெறுவது தொடர்பாக இரண்டு நாடுகளும் தொடர்ச்சியான ஆலோசனை கூட்டங்களை நடத்திட்டு வந்தாங்க. இது தொடர்பாக இருதரப்பு உயர்மட்ட குழுவின் நான்காவது கூட்டம் டெல்லியில நடைபெற்றது. வரும் மே பத்தாம் தேதிக்குள் இந்திய வீரர்கள் வாபஸ் பெற வேண்டும் அப்படின்னு முய்சு கூறியுள்ள நிலையில இது தொடர்பாக அந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரியுது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை வந்து என்ன சொன்னாங்கன்னா, இருதரப்பு ஒத்துழைப்பு தொடங்கி பல விவகாரங்கள் குறித்து இருதரப்பும் ஆலோசிச்சோம். குறிப்பாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு, வளர்ச்சி திட்டங்கள், இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு முயற்சிகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாலத்தீவிலிருந்து இந்திய வீரர்கள் வெளியேறுவது தொடர்பாக இதுல எந்த ஒரு பாயிண்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் மாலத்தீவு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் இது குறித்த தகவல்கள் இருக்கு. அதாவது இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டுச்சு. வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்பட பரஸ்பர நலன்கள் பற்றிய ஆலோசனை செய்யப்பட்டுச்சு. மே பத்தாம் தேதிக்குள் மீதி இருக்கும் இந்திய இராணுவத்தையும் திரும்ப பெறப்படும் அப்படிங்கிறத இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த உயர்மட்ட குழுவின் ஐந்தாவது கூட்டம் ஜூன் அல்லது ஜூலை மாதம் மாலையுள்ள நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இன்னும் அஞ்சே நாள் தான் இந்திய ராணுவம் வந்து மொத்தமாக கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி மாலத்தீவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால India வந்து கொஞ்சம் ஷாக் ஆகியும், உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நாங்கள் வந்து உதவிக்கு தான் வந்தோம், நீ ஆனால் சீனா பின்னாடி போயிட்டு எங்களை வந்து வேண்டான்னு கழட்டி விடுற, கண்டிப்பாக இதை நினைச்சு நீ பின்னாடி வருத்தப்படுவ அப்படின்னு India வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன மத்தியிலான பிரச்சனை இன்னும் முடியாத நிலையில வளைகுடா நாடுகள் மத்தியில பாலஸ்தீனத்துக்கு அதிகப்படியான ஆதரவு கிடைச்சிட்டு வருது.
இஸ்ரேல் வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுடைய உதவியுடன் தொடர்ந்து போராட்டிட்டு வருது. இந்த நிலையில தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கத்தார் நாட்டின் அரசு முதலீட்டில் இயங்கும் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தின் இஸ்ரேல் அலுவலகத்தை மூட உத்தரவிட்டுள்ளதாக நேற்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறாரு. பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய முடிவை ட்விட்டர் தளத்தின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த உத்தரவுடைய விளைவுகள் என்ன, எப்போது செயல்படுத்தப்படும், தற்காலிகமாகவா அல்லது நிரந்தரமாகவா அலுவலகம் மூடப்படும் அப்படிங்கிற குறித்த விவரங்கள் வந்து தெளிவாக இன்னும் வரல. ஆனா மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில இந்த அறிவிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுக்கும் அல் ஜசீராவுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை இருந்துட்டு வரும் நிலையில இந்த அறிவிப்பு பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் காசா மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கான முயற்சியில கத்தார் அரசு முக்கிய பங்கு வகிக்கும் வேளையில அல் ஜசீரா பத்திரிகை மீதான இந்த உத்தரவு இஸ்ரேலுக்கும் கத்தாருக்கும் இடையே பதற்றத்தை மேலும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் ஜசீரா பத்திரிகை தன் நாட்டின் மீது பாகுபாடு காட்டுது அப்படின்னு நீண்ட காலமாக இஸ்ரேல் வந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் துவங்கியதிலிருந்து களத்திலிருந்து நேரடி ரிப்போர்ட் செய்யும் முக்கியமான சர்வதேச பத்திரிகையாக அல் ஜசீரா விளங்குறாங்க. இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், மருத்துவமனை மீது செய்யப்பட்ட தாக்குதல் மூலம் மக்கள் வந்து ரத்த களரியான காட்சிகளை அல் ஜசீரா ஒளிபரப்புனாங்க. மேலும் இஸ்ரேல் படைகள் இனப்படுகொலை செய்ததாகவும் குற்றம் சாட்டினாங்க. இதே வேளையில ஹமாஸ் அமைப்புடன் அல் ஜசீரா ஒத்துழைப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டுச்சு. கத்தார் அரசுடைய முதலீட்டில் இயங்கும் அல் ஜசீரா செய்தி நிறுவனம் இந்த உத்தரவு குறித்த கருத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கல. ஞாயிற்றுக்கிழமை இப்போ தன்னுடைய அரபு மொழி சேவையில இஸ்ரேலுடைய இந்த அறிவிப்பை உறுதி செஞ்சாங்க அல் ஜசீரா. ஆனா நெத்தன்யாகு இந்த அறிவிப்பை வெளியிட்ட சில நிமிடங்கள்லேயே கிழக்கு ஜெருசலேம்ல இருந்து நேரலை காட்சிகளை ஆங்கில மொழி பிரிவில் அல் ஜசீரா ஒளிபரப்புனாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா அவ்வளோ சொல்லியும் கேட்காம நெத்தன்யாகு அவர்கள் காசாவுடைய முக்கியமான ஹார்ட் ஆஃப் the சிட்டியில வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாரு. காசாவுடைய மிக முக்கியமான நகரமான ரஃபா நகரத்தை இஸ்ரேல் தாக்க தொடங்கி இருக்கிறதுனால திடீரென பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. காசா போர்ல சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் அதிகரித்தாலும் கூட ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரைக்கும் போரை தொடருவதில் இஸ்ரேல் திட்டவட்டமாக இருக்காங்க. சில காலமாக அங்கு கொஞ்சம் அமைதி நிலவிட்டு வந்த நிலையில மீண்டும் இப்போது மோசமான தாக்குதல் சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதாவது எகிப்து இஸ்ரேல் காசா எல்லையில் அமைஞ்சிருக்கும் ஹமாஸ் கெரம் சாலோம் எல்லை பகுதியில சமீபத்தில் ராக்கெட் தாக்குதல் நடைபெற்றது. ரஃபா நகரிலிருந்து சுமார் பத்து ஏவுகணைகள் கெரம் சலோம் எல்லையை நோக்கி ஏவப்பட்டதாக இஸ்ரேல் தரப்புல சொல்லப்பட்டுச்சு. இந்த தாக்குதலில் இஸ்ரேலை சேர்ந்த பல வீரர்கள் காயமடைஞ்சாங்க. பத்து பேர் மருத்துவமனையில தீவிரமாக சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லை கிராசிங் மூடப்பட்டிருக்கு. நிலைமை சீராகும் வரைக்கும் அந்த கிராசிங் மூடப்பட்டே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த தாக்குதல் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே தெற்கு காசாவில் இருக்கும் ரஃபா நகரத்தை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல மூணு வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இஸ்ரேல் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடத்திய தாக்குதல்ல குறைஞ்சது பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க.
ஹமாஸ் தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இரண்டு தரப்பிற்கும் இடையே நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படாத நிலையில இப்படிப்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு. தீவிர ஆலோசனை நடந்த போதிலும் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் வந்து ஏற்றுக்கொள்ளல. மேலும் காசா தாக்குதலில் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அமெரிக்காவிலேயே இஸ்ரேல் தாக்குதலை கண்டித்து போராட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட ரஃபா நகர்ல இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. மேலும் மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கும் ரஃபா நகர்ல தாக்குதல் நடத்தினா நிலைமை வந்து மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்கா வந்து இந்த எச்சரிக்கையை விடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அமெரிக்காவுடைய எச்சரிக்கையை தாண்டி இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. காசா மீதான சர்வதேச விமானங்களை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பெரிதாக எடுத்துக்கொள்ளல. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு சர்வதேச மன்றமும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அது இஸ்ரேல் வந்து தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதை தடுக்காது. இதற்காக உலக நாடுகள் ஆதரவு இல்லாம இஸ்ரேல் வந்து தனித்து நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். காசாவுல போர் நிறுத்தம் செய்ய ஹமாஸ் விடுத்துள்ள கோரிக்கையை இஸ்ரேலால ஏற்க முடியாது. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஹமாஸ் வந்து மீண்டும் வெளியே வந்து காசாவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்குவார்கள். மீண்டும் அவர்கள் இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்துவாங்க. அது எல்லாத்தையும் ஏற்க முடியாது அப்படின்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.